பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பஅத். தொடர்ச்சியாக அல்அர்பஊனன்நவவிய்யா என்று சொல்லக்கூடிய இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி கிதாபுடைய ஹதீஸ்களை பார்த்து கொண்டு வாரோம். அதனுடைய 8வது ஹதீஸை நாங்கள் பார்க்க போகிறோம். இந்த ஹதீஸ் ஹுர்மத்துல் முஸ்லிம், ஒரு முஸ்லிமுடைய சங்கை, அவனுக்கு கிடைக்கக்கூடிய கண்ணியம், அவனுக்கு இந்த இஸ்லாத்தின் மூலமாக அவன் கூறிய கலிமாயின் மூலமாக கிடைக்கக்கூடிய கண்ணியத்தை பற்றி, அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய விடுவுகளை பற்றி தான் இந்த ஹதீஸ் பேசக்கூடியதாக இருக்கின்றது. முதலாவது நான் ஹதீஸை பார்த்துட்டு இருப்போம். عن ابن عمر رضي الله عنهما أن رسول الله صلى الله عليه وسلم قال: أمرت أن أقاتل الناس حتى يشهدوا أن لا إله إلا الله وأن محمدا رسول الله ويقيموا الصلاة ويؤتوا الزكاة فإذا فعلوا ذلك عصموا مني دماءهم وأموالهم إلا بحق الإسلام وحسابهم على الله تعالى. رواه البخاري ومسلم. இந்த ஹதீஸ் ஹஸ்ரத் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ். இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு யாரு, அவங்கள பற்றி விடயங்களை நாங்கள் இதுக்கு முன்னால் ஹதீஸ்களில் பார்த்துட்டோம். எனவே அதை இப்போ எங்களுக்கு பார்க்க திரும்பவும் தேவைப்படாது. எனவே நாங்கள் டிரெக்டாக ஹதீஸ் உள்ளுக்கே போவோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஹஸ்ரத் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், உமிர்து அன் உகாத்தில அன்னாஸ் ஹத்தா யஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ். நான் அல்லாஹ்வினால் ஏவப்பட்டிருக்கின்றேன் மக்களுடன் யுத்தம் செய்வதற்கு. எதுவரையில் என்றால் எவர்கள் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ், வணங்கப்படுவதற்கு தகுதியான இறைவன் அல்லாஹ்வை தவிர வேற யாரும் கிடையாது, இன்னும் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வின் தூதராக இருக்கின்றார்கள் என்று கூறுகின்றார்களோ அதுவரை, இப்படி கூறிவிட்டார்கள் என்றால் அவர்களுடன் யுத்தம் செய்ய மாட்டேன். இப்படி கூறும் வரை, அதாவது இது யாருக்கு சொல்லப்படுவது என்றால் காஃபிர்களுக்கு, முஷ்ரிகீன்களுக்கு, அவர்களுக்கு இஸ்லாத்தை எத்தி வைப்பது. அவர்கள் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூல் என்று கூறும் வரை நான் யுத்தம் செய்யுமாறு ஏவப்பட்டிருக்கின்றேன். அதே போன்று தான் வயுகை முஸ்ஸலா வயுத்து ஜக்கா, தொழுகையை நிலைநாட்டுமாறும் ஜக்காத்தை கொடுக்குமாறும் அவர்களுக்கு கூறி அவர்கள் அதனை நிறைவேற்றும் வரை நான் யுத்தம் செய்யும்படுமாறு ஏவப்பட்டிருக்கின்றேன் என்ற விஷயத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார். ஃபைதா ஃபாலு தாலிக அசமு மின்னி திமாவும் வாம்வாலும், அப்படி அவர்கள் செய்து விட்டார்கள் என்றால், ரெண்டு சாட்சியை கொண்ட கலிமாவை கூறினார்கள், அதற்கு பிறகு தொழுகையை நிலைநாட்டு சொல்லி தொழுகை ஆரம்பித்துட்டார்கள், ஜக்காத்தையும் கொடுக்க தொடங்கிட்டார்கள் என்றால் அவர்கள் அவர்களுடைய சொத்து செல்வத்தையும் அவர்களுடைய இரத்தத்தையும் என்னை விட்டும் பாதுகாக்கப்படுவார்கள். அதாவது அவர்களுடன் யுத்தம் செய்ய மாட்டோம் என்ற விஷயத்தை இந்த ஹதீஸ் மூலமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டுகின்றார்கள். இன்னும் நபி அவர்கள் கூறினார்கள், இல்லா பி ஹக்கில் இஸ்லாம், என்றாலும் ஒருவர் முஸ்லிம் தான், அப்படி இருந்தாலும் அவர் செய்யக்கூடிய சில தவறின் காரணமாக, இதே கிதாப்ல பின்னுக்கு இந்த தார அந்த விஷயம் என்ற ஹதீஸ்கள் வரக்கூடியதா இருக்கின்றது. இப்படியான சில தவறுகள் செய்வதன் மூலமாக அவர்களுடைய ரத்தமும் ஓட்டப்படும். உதாரணத்துக்கு ஒருத்தர் திருமணம் முடித்து ஜினா செய்யக்கூடியவராக இருந்தால் அவர் முஸ்லீம், களிமா சொன்னவர், தொழக்கூடியவர், நோன்பு பிடிக்கக்கூடியவர், ஹஜ்ஜு செய்யக்கூடியவர், ஜகாத் கொடுக்கக்கூடியவராக இருந்தாலும் அவருடைய ரத்தம் ஓட்டப்படும். அதே போல ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமை கொல்றாரு, அந்த நேரத்தில் கிசாஸ் என்ற பெயரில் அவரை கொலை செய்யப்படுவார்.
அதே போன்ற ஒருத்தர் இஸ்லாத்தில் இருந்து மதம் மாறி போனால் இவரும் கொலை செய்யப்படுவார். ஸோ இப்படியான விடயங்கள் போன்றது இல்லாமல் மற்ற விடயங்கள், அதாவது அவர்கள் கலிமா சொல்வதன் மூலமாக அவருடைய இரத்தத்தை பாதுகாத்து விட்டார்கள், அவருடைய சொத்து செல்வங்களை பாதுகாத்து விட்டார்கள் என்ற விஷயத்தை கூறிட்டு இறுதியாக நபி அவர்கள் கூறினார்கள், வஹிசாபுஹும் அலல்லாஹி தஆலா. என்றாலும் அவர்களுடைய கேள்வி கணக்கு, அவருடைய உள்ளத்தில் என்ன ஈக்குது என்ற விடயத்தை அது அல்லாஹ்விடத்திலேயே அவருக்கு கூலி கொடுக்கக்கூடியவனாக இருக்கின்றார். ஏன்னா ஒருவர் வெளிரங்கத்துல ஒரு முஸ்லிமை போன்று ஒரு மூமினை போன்று நடிக்கக்கூடியவராய்ப்பாரு. ஆனால் உள்ரங்கத்துல முஸ்லிம்களுக்கு எதிரான திட்டம் தீட்டக்கூடியவராய்ப்பாரு. முஸ்லிம்களை இல்லாமலாக்க வேண்டும் என்ற திட்டத்தை போடக்கூடியவராக இருந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் தாலா அவருக்கு கியாமத்து நாளில் கொடுப்பான். அவர் வெளிரங்கத்தில் கலிமாவை சொல்லி ஒரு முஸ்லிமை போன்று வாழ்ந்தாலும் அவர் ஒரு முனாஃபிக்காக இருந்தால் இன்னல் முனாஃபிகீன ஃபித்தர்கில் அஸ்ஃபலி மினன்னார், கியாமத்து நாள்ல காஃபிரை விட கீழ் தரத்தில் நரகத்தில் அல்லாஹ் தாலா போடக்கூடியவனாக இருக்கின்றான் என்ற விஷயத்தை விளங்குவோம். சரி, இந்த ஹதீஸினுடைய தெளிவுகளை நாங்கள் பார்த்தோம் என்றால், இந்த ஹதீஸ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதலாவதே கூறுறாங்க, கலிமாவை சொல்லும் வரைக்கும் அந்த காஃபிர்கள் அல்லது முஷ்ரிகீன்கள், சிலை வணக்கம் செய்யக்கூடியவர்கள், யகூதிகள், நசராணிகள், இவர்கள் யுத்தம் செய்யப்படுவார்கள். அப்படி அவர்கள் கலிமாவை சொல்லவில்லை என்றால் இவர்களுக்கு தண்டனை கொடுக்கப்படும் யுத்தம் என்ற பெயரில் என்ற விஷயத்தை சொல்றாங்க. சரி, இப்ப நாங்கள் இந்த இடத்துல எடுத்து பார்த்தோம் என்றால் இஸ்லாத்தினுடைய முதலாவது நோக்கமே யுத்தம் தானான்னு கேட்டா இல்லை. இஸ்லாத்தினுடைய முதலாவது நோக்கம் யுத்தம் இல்லை. முதலாவது நோக்கம் அனைவரையும் அல்லாவுக்கு அடிபணிந்தவர்களாக ஆக்குவது. அல்லாவுக்கு அடிபணிந்து அவனுடைய இபாதத்தை, அவனுடைய ஏகத்துவத்தை ஏற்றுக்கொள்வதாக ஆக்குவதுதான் முதல் நோக்கம் இஸ்லாத்தினுடைய. அப்ப அதுக்கு ஒரு காரணம் தான் இந்த யுத்தம், அவர்களுடன் யுத்தம் செய்வது என்றது. ஏன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எத்தனையோ சஹாபாக்களை பல காஃபிர்களுடன் முஷ்ரிக்குகளுடன் யுத்தம் செய்ய அனுப்பியிருக்கின்றார்கள், சில இடங்களை பிடிக்கிறதுக்கு அனுப்பியிருக்கின்றார்கள். அந்த போன சஹாபாக்கள் அனைவருக்கும் நபி அவர்கள் முதலாவது சொல்வது, நீங்க முதலாவது அவர்களிடத்தில் கலிமாவை எத்துவீங்கள். அல்லாஹ் என்பவன் வணங்கப்படுவதற்கு தகுதியான இறைவன் அந்த அல்லாஹ்வை தவிர வேற யாரும் இல்லை, நான் அதாவது நபி முஹம்மது என்று சொல்லக்கூடியவர் அல்லாஹ்வுடைய தூதர் தான் என்ற விஷயத்தை எத்தி வைங்க. அப்படி எத்தி வைத்து அவர்கள் அதனை ஏற்றுக்கொண்டார்கள் என்றால் ஹலாஸ், முடிஞ்ச விஷயம். அதுக்கு பிறகு அவர்களுக்கு தொழுகையை சொல்லிக் கொடுங்க, ஜகாத் கொடுக்குமாறு சொல்லிக் கொடுங்க, நோம்புகளை சொல்லிக் கொடுங்கன்னு நபி அவங்க அடுத்த கட்டத்தை சொல்லுவாங்க. அப்படி ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் ரெண்டாவது அவர்களுக்கு சொல்லுங்க, ஜிஸ்யா கட்டுங்க. நீங்க உங்களோட மார்க்கத்துல உங்களோட நாட்டுல இருந்துக்கோங்க, ஆனால் நீங்க இப்ப முஸ்லிம்களுக்கு கீழே அழைக்கிறதுனால ஜிஸ்யா டேக்ஸ் கட்டணும், நீங்க இந்த பூமியில வாழ்றதுக்கு டேக்ஸ் கட்டணும் என்பதாக சொல்லுவாங்க. அவங்க அதை ஏற்றுக்கொண்டாங்க, ஓகே டேக்ஸை கட்டணும், அவங்க அவங்களோட வேதத்தை, அவங்க சொல்லக்கூடிய மார்க்கத்தை, அவங்களோட வழிப்பிரகாரம் வாழ்ந்து கொண்டு போட்டுமே விடணும். அதையும் அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் தான் மூணாவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல கொடுத்த ஆப்ஷன் தான் யுத்தம். ஒன்னாவது இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளுங்க, அப்படி இல்லாட்டி நீங்க உங்களோட பூமியிலே உங்களோட மார்க்கத்தை கொண்டு வாழுங்க, ஆனால் எங்களுக்கு டேக்ஸ் கட்டணும். அதுக்கும் நீங்க சக்தி பெற இல்லாட்டி தான் மூணாவது என்ன செய்யணும், யுத்தம் செய்யணும் என்ற விஷயத்தை சஹாபாக்கள் சொல்றாங்க. எனவே நபி அவர்கள் யுத்தம் செய்யுமா அவர் ஏற்பட்டாங்க அர்த்தம் உடனே யுத்தம் செய்யறது என்றதில்லை அர்த்தம். யுத்தம் என்றது இல்லை நோக்கம், யுத்தம் என்றது ஒரு காரணம்.
அதனுடைய முதலாவது நோக்கம் அனைத்து மக்களையும் அல்லாஹ்வுக்கு அடிப்பணிய செய்வது, அனைத்து அல்லாஹ்வை வணங்காத அனைவர்களையும் அல்லாஹ்வை வணங்க செய்து அல்லாஹ்வுடைய ஏகத்துவத்தை ஏற்றுக்கொண்டு அல்லாஹ்வுக்கு அடிப்பணிய செய்வது தான் முதலாவது விஷயம். அதனை ஏற்றுக்கொள்ள வைக்கிறதுக்குரிய ஒரு காரணம் தான் யுத்தம் என்றதை நாங்க விளங்கி கொள்ள வேணும். அதே போலதான் இந்த ஹதீஸ்ல கூறப்பட்டிருக்குது, கலிமாவை நபி அவர்களை ஏற்றுக்கொண்டு அல்லாஹ்வை வணங்கப்படுவதற்கு அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை என்று சொல்லும் வரை, அதே போன்று தொழுகையை நிலைநாட்டும் வரை, ஜகாத் கொடுக்கும் வரை நான் அவர்களுடன் யுத்தம் செய்யுமாறு ஏவப்பட்டிருக்கின்றேன் என்ற விஷயம் சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் இந்த தொழுகை அதே போல ஜகாத் இது ரெண்டும் கொடுக்கும் வரை யுத்தம் செய்யப்படணுமா என்று கேட்டால் இல்லை, அப்படி இல்லை. அதாவது ஒருவர் அவருடைய இரத்தத்தை பாதுகாக்கப்படுவதற்கு, அவருடைய சொத்து செல்வம் பாதுகாக்கப்படுவதற்கு முதலாவது செய்யணுமான வேலை அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளணும். ரெண்டு சாட்சியை கூறி அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ்னு சொல்லி சாட்சியை கூறி அவர் இஸ்லாத்துக்குள் நுழைவது தான் மிக முக்கியமான விஷயம். அடுத்த ஸ்டெப் தான் தொழுகை நிலைநாட்டுறது, ஜகாத் போன்றது கொடுக்கிறது. அப்ப இந்த ஹதீஸ்ல மூணும் சொல்லப்பட்டிருக்கிறதுனால இந்த மூணையும் செஞ்சவங்க தான் அதாவது அவருடைய ரத்தமும் அவர்களுடைய சொத்து செல்வமும் பாதுகாக்கப்படுமான்னு கேட்டா அப்படி இல்லை. என்னடா புகாரி முஸ்லிம்ல இதுக்கு தோதுவான பல ஹதீஸ்கள் வருவது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ், அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால் உமிர்து அன் உகாத்தில அன்-நாஸ் ஹத்தா யகூலு லா இலாஹ இல்லல்லாஹ் ஃபமன் கால லா இலாஹ இல்லல்லாஹ் அஸ்ம மின்னி மாலஹு வ நஃப்ஸஹு இல்லா பிஹக்கிஹி ஹிசாபு அலல்லாஹி அஸ்ஸ வஜல்ல. இதே போல ஹதீஸை சொல்லிக்கான புகார்ல வருவது அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கின்றார்கள், நான் மக்களுடன் யுத்தம் செய்யுமாறு ஏவப்பட்டிருக்கின்றேன் எதுவரைக்கும் என்றால் அவர்கள் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் கலிமா கூறுவார், லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை கூறுவார். அப்படி அவர்கள் கலிமாவை கூறிவிட்டார்கள் என்றால் அவருடைய சொத்து செல்வங்கள் பாதுகாக்கப்பட்டு விட்டது என்ற விஷயத்தை நபி அவங்க கூறிக்கிறாங்க. முஸ்லிம்ல வரக்கூடிய ரிவாயத்துல எப்படி வருது என்றால் ஹத்தா யஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ யுமினு பி வ பிமா ஜித்து பிஹி, ஒருவர் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று கூறும் வரைக்கும் அதே போன்று நான் எதனை கொண்டு வந்தனோ, என்னை ஈமான் கொண்டு நான் எதனை கொண்டு வந்தனோ அதனை ஈமான் கொள்ளும் வரையில் நான் அவர்களுடன் யுத்தம் செய்ய ஏவப்பட்டிருக்கின்றேன் என்ற விஷயத்தை நபி அவங்க சொன்னாங்க. ஸோ இதுல இருந்து விளங்குது என்னென்றால், ஒரு மனிதன் முதலாவது அவருடைய இரத்தத்தையும் அவருடைய மானத்தை அதே போல் அவருடைய சொத்து செல்வங்கள் பாதுகாக்கப்படணும் என்றால் அவர் முதலாவது கலிமாவை கூறி இஸ்லாத்தில் நுழைவது தான் கட்டாயம். அதற்கு பின்னாடி தான் அடுத்த ஸ்டெப்களுடைய விஷயம். எனவே முதலாவது விஷயம் இந்த கலிமாவை சொல்லி அவர் உள்ளுக்க வர்றது, இஸ்லாத்து உள்ளுக்க நுழைகிறது. அது மூலமாகவே அவருடைய சொத்து செல்வங்கள் பாதுகாக்கப்பட்டதாக ஆகிவிடும். அதாவது உசாமத் இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு யுத்தத்துக்கு அனுப்புறாங்க. பல சஹாபாக்களும் அவங்களும் அந்த யுத்தத்துக்கு போறாங்க. போய்த்து அந்த யுத்தம் முடிஞ்சு திரும்பி வந்தா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு வளமையான ஆதத்தான் தஃபக்குதுல் அஹ்வால் என்று சொல்லுவாங்க. என்னென்ன விஷயங்கள் அந்த யுத்தத்துல நடந்துச்சோ அதை ஒரு கார்குசார்ன்னு சொல்லப்படும் உருதுல, அந்த அமைப்புல கேட்பாங்க, என்ன நடந்துச்சு, என்ன உங்களோட ஜமாத்ல என்ன நடந்துச்சு, என்ன பிரச்சனை நடந்துச்சு, என்ன நல்லது என்னது கெட்டது, பாசிட்டிவான விடயம் நெகட்டிவான விடயம் எல்லாம் கேட்பாங்க. எனவே அந்த நேரத்துல ஒரு சாபி ஒன்று எழுப்பி சொன்னாரு, யார சொல்லலாம், நீங்க எங்களே ஒரு இந்த ஜமாத்ல அனுப்பினீங்க, நாங்க போய் அவங்களோட யுத்தம் செய்து கொண்டிருந்தோம். அந்த நேரத்துல யுத்தம் உக்கிரமாக போய்த்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்துல இந்த உசாமத் இப்னு ஸைத் என்று சொல்லக்கூடிய இவர் என்ன செஞ்சாரு, ஒருவருடன் யுத்தம் செஞ்சு கொண்டிருந்தாரு. அந்த நேரத்துல இவர் வாளை இப்படி உயர்த்தக்கூடிய நேரத்துல அந்த காஃபிர், அந்த முஷ்ரிக் உடனே அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று கலிமாவை கூறி இஸ்லாத்துக்கு நுழைந்தார். இதை சொன்ன பிறகும் இந்த உசாமா அவரை கொண்டு விட்டார் யா ரசூலல்லாஹ் என்ற விஷயத்தை நபி அவங்கள்ட்ட எத்தி வைக்கப்படுது. நபி அவங்க கேட்குறாங்க, ஏ உசாமாவே இது என்ன நினைச்சு ஏன் இப்படி செஞ்சீங்கன்னு கேட்குறாங்க. உசாமா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், நான் அவரோட யுத்தம் செய்து அவர் கடைசியில கீழே விழுந்து இப்ப அவர் கொலை செய்யப்படக்கூடிய நேரத்தில் நான் வாளை தூக்குறேன். அந்த நேரத்தில் இந்த கலிமாவை சொன்னார். அவர் சொன்னார், இந்த கலிமா எதற்காக வேண்டி என்றால் என்னுடைய இந்த சிலாஹ் என்று சொல்லக்கூடிய என்னுடைய வாளுக்கு, என்னுடைய இந்த வெப்பனுக்கு பாய்ந்து தான் இவர் சொன்னாரு, என்னுடைய இந்த ஸ்வாட்டுக்கு பாய்ந்து தான் சொன்னாரு, எனவே தான் நான் அவரை கொண்டு விட்டேன் யா ரசூலுல்லாஹ் என்ற நேரம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, ஃபலா ஷகக்தான் கல்பிஹி ஹத்தா தஅலம காலஹா அவுலா. நீங்க அவரோட உள்ளத்தை பொளந்து பார்க்கறீங்க, அவர் சொன்னாரு இதுக்கு பயந்துதானா அல்லது இல்லையாண்டு அவரோட உள்ளத்தை பொளந்து பார்க்கறீங்க தானே, அப்படி என்ன நீங்க அவரோட உள்ளத்தை பொளந்தா பார்த்தீங்க, அவர் இதுக்காக வேண்டித்தான் சொன்னார் என்று இல்ல. நபி அவங்க சொன்னாங்க, எங்களுக்கு அது தேவையில்லை. இந்த ஹதீஸ் மூலமா விளங்குது என்னென்றால் அது தேவையில்லை. ஒருத்தர் இஸ்லாத்துக்கு வாராரு, அவரு அவரோட உள்ளத்துல சில நேரம் பொண்ணுக்காக வேண்டி, சில நேரம் பணத்துக்காக வேண்டி, செல்வத்துக்காக வேண்டி, சில பிரச்சனையை தப்பிக்கொள்றதுக்காண்டி வந்தாலும் எங்களுக்கிட்ட ஒருவர் இஸ்லாத்தை எடுத்து வைக்க வந்தால், ஏற்றுக்கொள்ளணும் என்று வந்தால் அவருக்கு முதலாவது இஸ்லாத்தினுடைய மிக முக்கியமான விடயமாகிய கலிமாவை சொல்லிக் கொடுக்கறது தான் முக்கியமே ஒழிய, நாங்க அவருடைய உள்ளத்தை பொழந்து பார்த்து நீ பெண்ணுக்காக வேண்டி வந்தியா, பணத்துக்காக வேண்டியா, செல்வத்துக்காக வேண்டி வந்தியான்றதை கேட்கறதுக்கு அனுமதி இல்லை. எந்த அளவுக்கு என்றால் உலமாக்கள் கூறுகின்றார்கள், ஒரு இமாம் மிம்பர் மீது இருந்து பயான் செய்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் இருந்தாலும் ஒருவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள வந்து, இமாம் அவர்களே எனக்கு கலிமாவை சொல்லிக் கொடுங்கள், நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கின்றேன் என்று சொன்னால் அவரு அந்த பயானை நிப்பட்டி மிம்பர்லேருந்து இறங்கி முதலாவது அவருக்கு கலிமாவை சொல்லிக் கொடுக்கிறது கட்டாயம் ஒழிய, நீ இதுக்காக வேண்டி வந்திப்பாய், இல்லாட்டி கொஞ்சம் நெல்லு நான் பயானை முடிச்சிட்டு வாரேன் இப்படி சொல்றதுக்கு அனுமதி கிடையாது. எனவே இந்த விடயங்கள் இங்கு விளங்குது என்னென்றால், இந்த ஹதீஸ்களுடைய சுருக்கத்திலிருந்து ஒருவர் அவருடைய சொத்து செல்வங்கள் அவருடைய ரத்தத்தை பாதுகாக்கப்படுறதுக்கு முதலாவது தேவை அவரு இஸ்லாத்துக்குள்ள கலிமாவை கூறி இஸ்லாத்துக்குள்ள நுழைவது. ரெண்டாவது விடயம் தான் அதுக்கு போற அவர் தொழுகையை கற்றுக்கொள்றது, அதுக்கு போற ஜகாத் கொடுக்கிறது போன்ற விடயங்கள் இருக்கின்றது. சரி, இதுல இன்னொரு விஷயம் வருது. அப்ப ஒருத்தர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு ஒரு மூமின் ஆயிக்கிறாரு, ஆனா சொல்றாரு நான் ஜகாத்தை கொடுக்க மாட்டேன். இப்படியான நேரத்துல அவருக்கு என்னது மன்னிப்பு கொடுக்கணுமா அல்லது அவரோட ரத்தத்தை ஓட்டவானமா, ஓட்டுறது இல்லையா, அவரோட யுத்தம் செய்யக்கூடாதுன்னு கேட்டா இல்லை.
அவருடனும் யுத்தம் செய்யலாம். இதுக்கு எங்களுக்கு திட்ட தெளிவான ஆதாரங்கள் இருக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மறைவுக்கு பிறகு ஹஸரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பொறுப்பேற்றுக் கொள்றாங்க. ஹஸரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பொறுப்பேற்றுக் கொண்ட போறோ உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு வாக்குவாதம் வருவது. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல எவர்கள் எல்லாம் ஜகாத் என்ற அமைப்புல கொடுத்துட்டு நபி அவர்களோட வஃபாத்துக்கு போற என்ற காலத்துல அதுல ஒரு சாட்டை அல்லது ஒரு கயிறு அளவுக்கு சரி ஜகாத்தை கொடுக்க மறுத்தால், முழுவதாக இல்ல, அவர் எல்லாத்தையும் கொடுக்க ரெடி, ஆனா நபி அவர்கள் ஒரு சாட்டை அளவுக்கு ஜகாத் கொடுத்தவர் இப்ப அதனை மறுத்தாலும் அவர்களுடனும் நான் யுத்தம் செய்வேன் என்ற விஷயத்த ஹஸரத் அபூபக்கர் ரலியல்லாஹு சொல்றாங்க. அந்த நேரத்துல உமர் ரலியல்லாஹு கேட்கிறாங்க, நீங்க நபி அவங்களோட ஹதீஸை விளங்க இல்லையா? நபி அவங்க சொன்னாங்க, ஒருத்தர் கலிமா சொல்லும் வரையில் தான் அவருடன் நாங்கள் யுத்தம் செய்யணும். கலிமா சொல்லிவிட்டால் அவருடைய ரத்தம் அவருடைய சொத்து செல்வங்கள் பாதுகாக்கப்பட்டதாக ஆகிவிடும் என்று சொன்னாங்க. எனவே இப்ப நீங்க முஸ்லிம்களுடன் யுத்தம் செய்ய போறீங்க என்ற விஷயத்தை சொன்ன நேரம் அதுக்கு பிறகு ஹஸரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு இன்னும் சில விஷயத்தை கூறுறாங்க. எந்த அளவுக்கு என்றால் ஹஸரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு ஹதீஸ்களினுடைய இல்லா ஹக்கில் இஸ்லாம், இஸ்லாத்தினுடைய ஹக்கை தவிர என்ற ஒரு வார்த்தை வருவது, இதன் மூலமாக ஆதாரம் எடுத்து ஹஸரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் தான், ஆனால் இஸ்லாத்தினுடைய அவர்கள் கலிமாவை கூடி இஸ்லாத்துக்கு வந்தவர்கள் தான், ஆனால் இஸ்லாத்தினுடைய ஏதாவது ஒரு விஷயத்தை அவர்கள் மறுக்கக்கூடாது என்றால், ஜகாத்தை மறுத்தால், நோன்பை மறுத்தால், ஹஜ் செய்ய மாட்டேன் என்ற அமைப்பில் மறுத்தால் அவர்களுடன் யுத்தம் செய்வதற்கு அனுமதி உண்டு என்ற விஷயத்தை தெளிவுபடுத்துறாங்க உமர் ரலியல்லாஹு அன்ஹு. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அப்பதான் தெளிவு வருவது, அப்படிதானே விஷயம். ஏனென்றால் கலிமாவை சொன்னால் அவர்கள் ஈடேற்றம் பெறுவார்கள், ஆனால் இஸ்லாத்தினுடைய ஹக்குகளை ஒத்தர் மீறிட்டால், ஒத்தர் இஸ்லாம் செய்யமானம் என்ற விஷயத்தை செய்து விட்டால், அது ஜினாவாய்க்கட்டும் களவாய்க்கட்டும், இஸ்லாம் சொல்லக்கூடிய விஷயத்தை தொழுகையுடைய விஷயம் நீக்கி ஒத்தர் சொல்றார் நான் எல்லாம் செய்வேன் தொழ மட்டும் மாட்டேன், ஒருத்தன் சொல்றார் நான் தொழுவன் ஆனா இஸ்லாத்துல 5 நேரம் தொழுவைக்கின்றதை ஏற்றுக்கொள்ள மாட்டேன். இந்த நேரத்தில் இவர் காஃபிராக மாறுறாரு. எனவே இவருடைய சட்டம் உலமாக்களால் ஏவப்பட்டுள்ள சட்டம் என்னது? ஒரு இஸ்லாம் நாட்டில் இருந்தால் ஒருவர் தொழுவையை மறுக்கக்கூடியதா இருந்தால் அவர் முதலாவதாக தொழுவையை அவர்கிட்ட எத்தி வைத்து அதனை ஏற்றுக்கொள்ள வைக்கணும், அதனை தொழ வைக்கணும். அதனை மறுத்தால் அவரை கத்தல் செய்யணும் என்பதாக உலமாக்களுடைய ஃபத்வாக்கள் இருக்குது. எனவே இந்த மாதிரி நேரத்தில் அவருக்கு ரத்தம் ஓட்டுறதுக்கு அனுமதி ஈக்குது இஸ்லாத்தினுடைய ஷரியத்தினுடைய அமைப்புல அந்த நாடு செல்லக்கூடியதாக இருந்தால் என்ற விஷயத்தை நாங்கள் விளங்கிக் கொள்ளணும். எனவே உமர் ரலியல்லாஹு இந்த விஷயத்தை விளங்கி அதோட விளங்கிட்டாங்க, ஹஸரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொன்ன விடயம் சரிதான், இதுக்காக வேண்டி யுத்தத்தை செய்யலாம் என்ற விஷயத்தை வந்தாங்க. எனவே ஒத்தர் இஸ்லாத்தில் நுழைவதன் மூலமாக அவருடைய சொத்து செல்வங்கள் அவருடைய இரத்தங்கள் ஓட்டுவதை விட்டும் அதனை கைப்பற்றுவதை விட்டும் பாதுகாக்கப்படுகின்றார். ஆனால் அப்படி பாதுகாக்கப்பட்டாலும் அவர் அதுக்கு போற தொழுகையை மறுத்தால், ஜகாத் கொடுக்க மாட்டேன் என்ற அமைப்பில் மறுத்தால் அவருடனும் யுத்தம் செய்யலாம், அவருடைய ரத்தத்தையும் ஓட்டலாம் என்ற விஷயத்தையும் இந்த ஹதீஸ்லேருந்து நாங்கள் விளங்கணும். இறுதியாக நபி அவங்க சொன்ன விடயம்தான் வஹிசாபுஹும் அலல்லாஹி தஆலா, அவர்களுடைய மறைவான விடயம், அவர்களுக்கு கூலி கொடுப்பது என்ற விஷயம் அது அல்லாஹ் தாலா இடத்தில் இருக்கின்றது. உண்மையிலேயே அவர்கள் இஸ்லாத்துக்கு வந்தது, அவர்கள் கலிமாவை ஏற்றுக்கொண்டது, அல்லாவை ஏற்றுக்கொண்டு நபி அவர்கள் அவருடைய அந்த அல்லாஹ்வினுடைய தூதராக ஏற்றுக்கொண்டது அல்லாஹ்வுக்காக வேண்டி உள்ளத்தால ஏற்றுக்கொண்டார்களா? இல்லாட்டி நான் நேரத்தை சொன்ன மாதிரி சொத்து செல்வங்கள், பெண்கள், பணத்தை பெறணும் அல்லது அந்தஸ்தொன்றை பெறணும், மக்களுடைய வரவேற்பை பெறணும் என்றதுக்காக வேண்டி என்றால் அதற்கினுடைய கூலியை அல்லாஹ் தாலா அவர்களுக்கு கியாமத்தினால் வழங்கக்கூடிய இருக்கின்றான். யார் ஒருவர் வெறுமனையே உள்ளத்தால மட்டும் ஏற்றுக்கொண்டார், ஆனா வாயால சொல்றார் இல்லாட்டி இவருடைய ஈமானும் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. யார் ஒருவர் வெறுமனையே வாயால சொல்லிட்டு உள்ளத்தால் ஏற்றுக்கொள்கிறார், இவருடைய ஈமானும் ஏற்றுக்கொள்ளப்படாது என்றதுக்கு பலவிதமான எங்களுக்கு ஆதாரங்கள் எடுக்கலாம். அபூ தாலிபை பொறுத்தவரை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி சாச்சாவை பொறுத்தவரையில, நபி ஸல்லல்லாஹு அலைஹி சாச்சா ஆகிய அபூ தாலிப் அவருக்கு நபி அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர்னு தெரியும், அல்லாஹ் ஒருவனை வணங்கணும்னு தெரியும், நபி அவர்கள் அதிகமான உதவியும் செஞ்சாங்க. ஆனால் வாயால மொழி இல்லை, வாயால மொழி இல்லை. ஏன்? கிபிர், பெருமை, வெக்கம். நான் மொழிஞ்சா என்னையெல்லாம் கேவலப்படுத்திடுவாங்களே அப்படின்றது வெக்கத்துக்காக வேண்டி. சில இடங்கள்ல வரலாற்று கிதாப்கள் எழுதப்பட்டு எப்படி என்றாக்க, எங்க நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு வாயால் அல்லாதான் அல்லாவை வணங்க வேண்டும் என்றதை ஏற்றுக்கொண்டு நான் அல்லாவுக்கு சுஜூத் செய்து விட்டேன் என்றால் என்னுடைய தலை கீழே பைத்திரும், என்னுடைய பித்தட்டு மேலாகிரும், எனவே இது எனக்கு ஒரு கேவலம் இழிவுமாயாகிவிடும். எனவே தான் அவர் அந்த வாயால களிமாவை மொழியல்ல என்ற விஷயத்தை உலமாக்கள் கூறி காட்டுறாங்க வரலாற்று கிதாப்கள். எனவே இந்த ஹதீஸ்ல எங்களுக்கு விளங்கக்கூடிய விடயம்தான், எவர் ஒருவர் அவர் கலிமாவை கூறி இஸ்லாத்துக்குள் நுழைகின்றாரோ அவருடைய இரத்தம், அவருடைய மானம், அவர்களுடைய சொத்து செல்வங்கள் பாதுகாக்கப்பட்டு ஒரு கண்ணியமான ஒரு ரெஸ்பெக்ட் செய்யப்படக்கூடிய ஒரு மனிதனாக ஆடுகின்றான் என்றதை நாங்கள் விளங்கிக் கொள்ளணும். வல்லாஹு அலம் பிஸ்ஸவாப்.